ஐயனே உன் மகிமை சொல்ல யாரால் ஆகுமோ? அந்த முண்ட வாயனே அறிய போகுமோ? ஓய், அந்த முண்ட வாயனே அறிய போகுமோ? ஐயவர் குலத்தில் வந்த வீரராகவா? ஐயவர் குலத்தில் வந்த வீரராகவா? ஏழு உந்தன் கண்பணித்த வினைய பொற்கவா? ஓய், மேடி உந்தன் வினைய பொற்கவா? நாலாம் பாதம் பணிந்த நாயகேயனா, நாலாம் பாதம் பணிந்த நாயகேயனா, நாடி உந்த கால் பணிந்த வினைய பொற்கவா? ஓய் ஐயனே, அண்டமம் கிடுகிடு அரக்கமும் மனமதிக்க கண்டவர் திடுக்க கரத்தினார். ஆண்டவர் கதிவழங்க கண்டவர் கதிவழங்க மிரண்டுமே கண்டு முகம் பேராண்டரோ. ஏய், மண்டல பூவை கொண்ட மண்டல பூவை கொண்ட பேரண்டரோ.
Ciyo
வாங்க பூபதி, வாங்க பூபதி, வாங்க பூபதி, வாங்க பூபதி, வாங்க பூபதி, வாங்கவே.
அடே கடுக்கா, அட புடுக்கா. யாரு யாரு யாரு?
இருங்க.
அடே சனியா,
அடா
அடே சனியா.
ஏய் ஏடாடா முன்யா,
அத்தாடா பொத்தாடா நிக்கிறான். சரி விடுறா. ஏண்டா சேவல் கோய்,
அடா பொட்டக்கோய்.
அடே முடியா,
அப்படியே இங்க என்ன அடிக்காத, என்ன பண்ண ஒரு ஜாட்டி காட்டி விடு.
அடே சேவா, எங்கடா போற?
டேய் டேய், இங்கே வர.
வாடா.
வாய் வர மாட்டேங்குதா?
ஏய் ஏண்டா ஏண்டா அவன் காவல்காரன் போட்டா?
ஏமா
அவன் போச்சாண்டா, நீ அடிக்கிற.
ஏமா ஏமா ஏமா, காவக்காரா
ஏன் நீ அடிச்ச?
ஏய் ஒண்ணு இல்லடா. அடே சேவகா,
ஏன் போறான்?
அவன் தேவடியா
ஏய் ஒண்ணு இல்லடா,
ஏன் போறான்?
அவன் கேட்க பார்த்து.
சும்மா அப்படி இப்படி தாண்டா. எங்கடா போற? எங்க போற?
ஏய், அவன் தேவடியா பையன் கேட்கறான்னா அந்த தேவடியா பையன் கேட்கறான்.
ஹலோ,
அடி வாங்க
இந்த காவல்கார பசங்க ரெண்டு பேரும் ஏன் போனானுங்க?
யார கேக்குற?
உன்னதாண்டா, உன்னதான் கேக்குறான்.
உன்னைத்தான் கேக்குறேன்.
ஏண்டா ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா, சும்மா.
சரி, அவன் ஏன் போனான்? அவன் ஏன்டா போனான்? அவன் ஏன் போனான்?
வாங்கடா, வாங்கடா.
காவடி போகலாம்.
வேற கூப்பிடுறேன்.
நம்ம அதில் ஒண்ணு இல்லடா. ஏய் ஒண்ணு இல்லடா. ஏண்டா காவலான்னு? ஏண்டா அண்ணா ஒண்ணு இல்ல. ஏண்டா வரோம் கேக்குறோம், ஒரு அடி வாங்குறான் போய் நகரான். சரி இன்னொரு இருக்கிறான்.
ஏன் மகாராஜா
ஏண்டா இந்த காவல்கார பசங்களா எங்க?
தெரியல, எங்க போட்டானுங்க? ஏன் போனாங்க?
ஒண்ணு இல்லடா, சும்மா வாங்கடா. வர முடியாதுடா. வடக தேவையா? இந்த காவல்கார பசங்க எதுக்கு போனானுங்க?
எதுக்கு போனானுங்க?
ஆமா,
4 காவல்காரன் அனுப்பிச்சுட்டல, என்ன பண்ண?
ஆமா,
எதுக்கு போனானுங்க?
ஒண்ணு இல்லடா, சும்மா.
ஐயோ அம்மா,
விடக்கடா.
எங்க இருந்து கட்டி பண்ண அப்புறம்.
இறங்கி வா, விடாத.
வா இறங்கி.
விடாத, விடாத.
மெயினா உஷாரா இஸ்தாடா அவனா.
இழுத்தா, இழுத்தா, இழுத்தா. விடாத, விடாத.
ஏய், எல்லாரும் அடிச்சாக்கா அப்புறம் எப்படி நாடகம் நடக்கும்?
ஆ?
அவனை ஒண்ணு போறான்.
அதான் நாடகம்.
அதாங்க. அந்த மாதிரி.
ஏன் வாங்கடா.
ஏ, போடா டேய்.
வாங்கடா வாடா, எங்கடா போட்டீங்க?
வராரு பாரு, வராரு பாரு.
மெத்தக்கார வரான்.
வராரு பாரு, வராரு பாரு.
ஏய் சாவலா, ஒண்ணு இல்லடா, 5 பேர் வந்தானுங்க. வந்தானுங்க, இன்னாடான்னு கேட்டானுங்க. ஒண்ணும் பண்ணலடா, சும்மா ஒரே ஒரே ஒரு அடிச்சான். எங்கடா வந்தீங்க? ஏய்.